இமானு இன்னைக்கு என்ன கேட்டாரு, வீட்டுல சும்மா தானே இருக்கிற, சும்மா தானே இருக்கிறேன்னு. Ladies வீட்டுல சும்மாவா இருக்கும்?
ம்
சமைக்கிறது எவ்வளவு கஷ்டம், அதை விட பசங்களை பாத்துக்கிறது எவ்வளவு கஷ்டம்.
ம் ம் ஆ பரோட்டா சூடு பண்ணினுக்கிறேன்.
என்னப்பா பண்ற? பரோட்டாவை சூடு பண்றியா? உன்னை இட்லி தோசை இதெல்லாம் தானே செய்ய சொன்னேன்.
ஆமா. இல்ல இல்ல, வீட்டுல இருந்த எல்லா வேலையும் நம்ம செய்யணும். என்ன ஹெல்ப் பண்ணலன்னா அப்புறம் எப்படி என்னதான் ஆகுது சொல்லு? அதான் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்றேன், நீ வானான்ற. அப்ப ஹெல்ப் பண்ணா போயிட்டுமா?
ஹெல்ப் பண்ண, ஹெல்ப் பண்ண. சரி, இப்ப என்ன நான் செஞ்சு வச்சிருக்கேன் அதை சொல்லு.
இப்பயா?
ஆ
இப்ப வந்து பரோட்டா சூடு பண்ணி வச்சிருக்கேன், தோசைய சுட்டு வச்சிருக்கிறேன், அப்புறம் இட்லி வந்து அவிச்சு வச்சிருக்கிறேன்.
ஓகே. ஆ
சூடாகுது இட்லி.
ஆ
அப்புறம் என்ன, அதோ பருப்பு சோறு செஞ்சு வச்சிருக்கிறேன்.
பருப்பு சோறு யாருக்கு?
பருப்பு சோறு பிளஸிக்கு, ஸ்வீட்டிக்கு.
பிளஸ்ஸிக்கு இல்ல, ஸ்வீட்டிக்கு.
அப்புறம் பால் காசு வச்சிருக்கிறேன்.
ம் ம்
எவ்வளவு வேலை செஞ்சுக்கிறேன் உனக்காக நான்.
அப்படியே அந்த பசங்களுக்கும் ஊட்டிட்டேனா?
இல்ல இல்ல, கொஞ்சம் எனக்கு இந்த கிச்சன்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது.
ஆ ம்
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் செய்யணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேணா டைம் இருந்தா அடுத்ததை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். மக்களே, உங்க வீட்டுல நீங்க இந்த மாதிரி செஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்டா தெரிவிங்க இதெல்லாம். ஏன்னா கமெண்டா இதெல்லாம் தெரிவிச்சாதான் ஊர் மக்களுக்கு நம்ம சொல்ல முடியும். அதை கண்டென்ட் பத்தியே சொல்லவே இல்லையா மாதிரி.
அதான் பேசிட்டேனே நான் தான்.
என்ன பேசுன?
நான் சொல்லிட்டேன், நீ என்கிட்ட பந்தயம் கட்டினல, என்ன பெரிய வேலை நீ, அதுதான் இது,
ஓ சரி, இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். குழம்பு என்ன குழம்பு?
அதுதான் ட்விஸ்ட்.
அதுதான் ட்விஸ்ட்,
மீன் குழம்பு.
மீன் குழம்பு. அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து காலையில சாம்பார்.
மீன் குழம்பு நான் செஞ்சுட்டேன், நீ இதை மட்டும் தான் செஞ்ச, அதை சொல்லு. நோ, நீ எல்லாமே செஞ்சேன்னு அப்புறம் கமெண்ட் வரும், நான் உன்னை கொடுமை பத்துறேன்னு.
கொடுமைப்படுத்துறான்னு கமெண்ட்லாம் வராது. ஓகே மக்களே, எவ்வளவு நேரம் ஓடிக்குது?
2 நிமிஷம்
ஓகே, சூப்பர் சூப்பர் மக்களே, நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். இதோட இன்னும் பெஸ்டா நீங்க என்ன டாஸ்க், நான் என்னது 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 டாஸ்க் சொல்றீங்களா?
டாஸ்க்
செய்ய நான் ரெடி ஆகுறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லூசு தனமா நாங்கள் அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருப்போம். எங்க சேனலை வந்து லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப் பண்ணுங்க. லைக் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. வீடியோ மட்டும் பாருங்க, எங்களுக்கு அது போதும். நீங்க இருந்தா மட்டும் போதும், இல்ல நீங்க பார்த்தா மட்டும் போதும், வேற எதுவும் எங்களுக்கு வேணாம். டாடா, பாய் பாய்.